போகிறது என்ன கணக்கு என்ன எங்கேயே வச்சுக்க போகிறோம்.
இது எப்படிங்க ஒரு இது இல்லை, ஆக மாட்டோம், ஆக மாட்டோம்.
ஆய்.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஜஸ்ட் நல்லா கர்ப்பப்பை ஆழமாக தான், கர்ப்பப்பை ஆழமாக தான் கொண்டு போய் வச்சுட்டு ரத்தமே இல்லை பாருங்க, பளிச்சுன்னு இருக்கு.
நேற்று நீ போதும் போது கொஞ்சம் சாணி போட்டுது.
அதை கூட, அதை கூட.
சாணி ரத்த கலராக போட்டுது, அப்படியே ரத்தம் சாணிமா.
இதை பிடிச்சிக்கோங்க.
சரியா?
ஊசி போடுறோம்ல, அதில் ரத்தம் இல்லாமல் இருந்தாவே மாடு சனை தங்கிடும்.
நேற்று சாணி கொஞ்சம் ரத்த கலராக போட்டுது. நீ போட்டு பிற்பாடு போய் ஒரு கால் மணி நேரத்தில்.
ஆ, பார்த்து.
ஆ. ஆய்.
நல்லா ஆழமாக உள்ளே வச்சு போடுறதுனால, நல்லா ஆழமாக உள்ளே வச்சு போடுறதுனால இதிலே பிடிக்கும்.
ஆ?
மற்ற மாடெல்லாம் ஊசி போட்டோம்ல, அதெல்லாம் கரெக்டாக கண்ணு போட்டுச்சுல்ல, அது மாதிரி இதுவும் போடுறோம். இங்கே பார்த்தீங்களா, நல்லா பளிச்சுன்னு இருக்குல்ல, அதனால கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக கண்ணு போடும். நீங்கள் அதெல்லாம் எதுவும் இது பண்ணிக்க தேவையில்ல. இது வந்து நான் யூடியூப்காண்டி எடுத்திருக்கேன். நான் DTGSNL YouTube channel வச்சிருக்கேன், அதில் போடுறதுக்காண்டி எடுத்திருக்கேன்.
எடுத்துச்சா?
ஆ, அதை எடுத்துக்கோ. DTGSNL YouTube சேனலுக்கு அதுக்காண்டி உங்கள் சம்மதத்தோட இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே.